தேவனுக்கு மனிதர்கள் யார் என்று தெரியும். மனிதர்களுடைய வழி என்ன அப்படின்னு யாருக்கு தெரியும்? தேவனுக்கு தெரியும். அவன் முரட்டாட்டம் உள்ளவனா, அகங்காரியா, தூற்றி திரிகிறவனா? God knows it. யாருக்கு தெரியாது? அந்த தூற்றி திரிகிறான் பாத்தீங்களா, அவனுக்கு தெரியவில்லை. இந்த அகங்காரியா இருக்கிறான் பாத்தீங்களா, அவனுக்கு தெரியவில்லை. வெண்கலமும் இரும்புமா இருந்து கொண்டிருக்கிறானே, அவனுக்கு தெரியவில்லை. அவன் தன்னை என்னவென்று நினைத்துக் கொண்டிருக்கிறான்? நான் ஒரு கர்த்தருடைய பிள்ளை, நான் தேவனுக்காக வைராக்கியமாய் நிற்கிறேன், நான் ரொம்ப நல்லவன், என்ன மாதிரி ஒரு ஆளை உலகத்துல யாராலும் பார்க்க முடியாது. ஆக மொத்தத்துல உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் தன்னை பற்றி வைத்திருக்கிற அபிப்பிராயம் இதுதான். ஒரு சிலர் சும்மா நான்லாம் ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள என்ன தெரியுமா, நான் பரவாயில்லைன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படி? எல்லாவற்றுக்கும் ஒரு காரணத்தை வைத்திருப்பார்கள். எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வையும் அவர்களே வச்சிருப்பாங்க. நான் இப்படி நடக்கிறதற்கு இதுதான் காரணம், அப்படி நடக்கிறதற்கு இதுதான் காரணம், எல்லாவற்றுக்கும் ஏதாவது ஒன்றை வைத்திருப்பார்கள். ஒரு விசுவாசி தவறு செய்வதற்கு தேவனையே காரணமாய் காட்ட வாய்ப்பு இருக்கிறது. நம்புறீங்களா? ஒருவேளை அவங்க வீட்டுல ஒரு பெரிய துர்மரணம் நடந்து விட்டது, குறைந்த வயதுல யாரோ ஒருத்தரை இழந்து விட்டார்கள். இவர் கொஞ்சம் கர்த்தருடைய சமூகத்துல ஸ்ட்ராங்கா இல்லைன்னா அடுத்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தூற்றி திரிகிறவராய் மாறி விடுவார். அதற்கு காரணமாகவே யாரைத்தான் சொல்லுவார்? தேவனம். என்னங்க அப்படி நான் தப்பு பண்ணிட்டேன், அப்படி என் வாழ்க்கையில என்ன நான் தப்பு பண்ணிட்டேன், ஊர் உலகத்துல செய்யாத தப்பையா நான் செஞ்சிட்டேன், எனக்கு ஏன் இது நடந்துச்சு? ஒரு வாரத்திற்கு முன்பதாக நாங்கள் ஒரு ஃபினரல் சர்வீஸ் அட்டன் பண்ண வேண்டி இருந்தது.